தளபதி விஜய் அவர்கள் கடந்த பிப்ரவரி 2ஆம் தேதி தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியை ஸ்டார்ட் பண்ணி அபிஷியலா வந்து அறிவிச்சிருந்தாங்க. தேர்தல் ஆணையம் அங்கீகாரம் வழங்கினதுக்கு அப்புறம் கட்சியோட கொடி சின்னத்தை வந்து நான் அபிஷியலா அறிவிப்பேன் அப்படிங்கிற மாதிரி தளபதி விஜய் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. ஆல்ரெடி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், கடந்த வருடம் 10th 12th பொதுத் தேர்வுல தமிழகம் முழுவதும் தொகுதி வாரியா முதலிடம் பிடித்த மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ் மற்றும் ஊக்கத்தொகை வந்து தளபதி விஜய் வழங்கியிருந்தாங்க. அதே மாதிரியே இந்த வருடமும் 10th 12th பொதுத் தேர்வுல தமிழகம் முழுவதும் தொகுதி வாரியா முதல் 3 இடம் பிடித்த மாணவ மாணவிகளுக்கு வந்து பரிசு தொகை வழங்குறாங்க. அந்த வகையில முதற்கட்டமாக இன்னைக்கு திருவான்மியூர்ல மாணவர்களுக்கு பாராட்டு விழா நடக்க போகுது. இந்த விழாவுல கோவை, ஈரோடு, மதுரை உள்ளிட்ட 21 மாவட்டத்துல உள்ள மாணவர்கள் கலந்துக்க போறாங்க. மொத்த மாணவர்கள் 750 பேர் கலந்துக்க போறாங்க. இதுல 3500 பெற்றோர்கள் வந்து கலந்துக்க போறாங்க. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களோட பாதுகாப்புக்காக உதவி ஆணையர் தலைமையில 30 போலீசார்கள் வந்து ஈடுபட்டிருக்காங்க. இந்த விழா திருவான்மியூர்ல ஒரு தனியார் மண்டபத்துல நடக்க போகுது. 9:30 மணி அளவுல ஸ்டார்ட் பண்ணி 6 மணி வரைக்கும் நடக்க போகுது. இந்த விழாவுல கலந்துக்கிறவங்களுக்கு மதிய உணவு, சைவ உணவு வந்து ரெடி பண்ணிருக்காங்க. இன்னைக்கு இந்த நியூஸ் வந்து சோசியல் மீடியால வந்து வைரல் ஆயிட்டு வருது. சோ மீண்டும் ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.